அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். உங்கள் தேவைகள் பூர்த்தியாக, நீங்கள் நினைத்தது நடக்க, உங்கள் ஆசைகள் நிறைவேற, குறிப்பாக உங்கள் ஆசைகள் நிறைவேற இந்த ஒரு வார்த்தையை நீங்கள் நேரம் கிடைக்கும் போது சொல்லுங்க. ஆசை அது என்ன விதமான ஆசையாகவும் இருக்கலாம். ஆனால் அந்த ஆசை அப்படிங்கிறது உங்களுக்கு நீங்கள் முயற்சி செய்து கிடைக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கணும். நீங்கள் எந்த முயற்சியும் செய்யாமல் நான் ஆசைப்பட்டேங்க, நான் ஒரே இடத்துல இருந்து ஆசைப்பட்டுட்டு இருக்கேன் அப்படிங்கிற விஷயமா இருக்கக்கூடாது. இந்த விஷயத்தை, இந்த லட்சியத்தை, இந்த இலக்கை நான் அடையணும்னு முயற்சி செய்துட்டு இருக்கேன், அதுதான் என்னுடைய பெரிய ஆசை, அது எனக்கு நிறைவேறணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிருப்பீங்க இல்லையா? அதை மாதிரி ஆசைகள் நிறைவேற, எனக்கு பணம் நிறைய சேரணும், எனக்கு பணக்காரர் ஆகணும், எனக்கு செல்வந்தர் ஆகணும் அப்படிங்கிறவங்களும், எனக்கு பணக்காரர் ஆகலனாலும் பரவாயில்லங்க, என்னுடைய கடன் தீரணும், எனக்கு கடன்கிறதே இருக்கக்கூடாது, என்னுடைய வருமானத்தை வச்சு என்னால் குடும்பத்தை ஓட்ட முடியும், ஆனால் எனக்கு கடன் இருக்கக்கூடாது, விரைய செலவுகள் இருக்கக்கூடாது அப்படின்னு நினைப்பவராக இருந்தாலும் சரிங்க, இந்த ஒரு வார்த்தையை வாய்விட்டு சொல்லுங்க. இந்த வார்த்தையை நீங்கள் சொல்லும்போது பார்த்தீங்கன்னா இந்த பிரபஞ்சமானது உங்கள் தேவைகளை நிச்சயமாக பூர்த்தி செய்யும். உதாரணத்துக்கு சொல்லணும்னா, நீங்கள் நல்லதையே நினச்சிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக நல்லதே நடக்கும். நான் நல்லதே தாங்க நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க ஒரு சிலர். எண்ணங்களே பார்த்தீங்கன்னா ரெண்டு வகையாக நம்ம உடல் வந்து சொல்லிக்கிட்டே இருக்கும். ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா நம்ம நல்லதே நினச்சிட்டு தான் இருப்போம், ஆனால் அதை தாண்டி நம்மளை அறியாமல் உள்ள ஒரு ஓட்டம் ஓடிக்கிட்டே இருக்கும். இது நடக்குமா நடக்காதா, நடக்குமா நடக்காதா. அந்த ஆற்றலை வெளியில் தள்ளணும் அப்படின்னா அதற்கு வந்து இதை மாதிரி சுவிட்ச் வேர்டு தான் கண்டிப்பாக உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த சுவிட்ச் வேர்டை வந்து நேரம் கிடைக்கும் போது, இந்த நேரத்தில் தான் சொல்லணும்லாம் கிடையாது. உங்களுக்கு எப்போ ஏதாவது ஒரு விஷயம் நிறைவேறணும், ஏதாவது உங்கள் தேவைகள் பூர்த்தி ஆகணும், எனக்கு பணம் உடனே கிடைக்கணுங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், அந்த பண தேவை எனக்கு உடனே பூர்த்தி ஆகணும் அப்படின்லாம் இருந்துச்சு அப்படின்னா உடனே அதே இடத்துலயே வந்து நீங்கள் அமர்ந்து, எந்த இடத்துல இருந்தாலும் சரி அதே இடத்துல அமர்ந்து இந்த ஒரு வார்த்தையை சொல்லுங்க. அதை மாதிரி இப்போ ஒரு இடத்துல ஒரு பத்து பேர் இருக்கிற இடத்துல நல்லா பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு மாதிரி சோகமாக முகத்தை வச்சுக்கிட்டு ஒரு மாதிரி அழுதுகிட்டு இருக்கிறவங்க கிட்ட போய் யாரும் பேச மாட்டாங்க. சிரித்து சந்தோஷமாக கலகலன்னு இருக்கிற இடத்துல பாருங்க, ஒரு பத்து பேர் சேர்ந்து இருப்பாங்க. அந்த இடத்துல வந்து நல்ல கலகலன்னு சந்தோஷமா இருக்கும். யாராவது மூட் அவுட்டா முதல்ல ஒருத்தங்க இருந்தாங்கன்னா கூட அவங்க பேசுறத பார்த்தா அவங்களுடைய சிந்தனைகளுமே மாறும். அப்படி நீங்களும் இருக்கணும். உங்ககிட்ட நேர்மறை ஆற்றல் சக்தி நிறைஞ்சு இருந்தா உங்களை சுத்தி வந்து எப்படி நம்ம சிரிச்சிட்டு இருக்கும்போது நம்மளை சுத்தி நிறைய பேர் இருக்காங்களோ அதை போல நமக்குள்ள நம்ம நேர்மறை ஆற்றலை வளர்த்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளை சுத்தி கண்டிப்பா நிறைய பேர் இருப்பாங்க. நிறைய ஆற்றல்கள், நிறைய பேர் அப்படின்னு நான் சொல்றது வந்து நிறைய ஆற்றல்களை சொல்றேன். நிறைய ஆற்றல்கள் வந்து உங்களுக்கு நிறைய இருக்கும். அதனால பார்த்தீங்கன்னா உங்க தேவைகள் உடனடியாக பூர்த்தி ஆகும். ஏன்னா நேர்மறை ஆற்றல் நம்மளை சுத்தி நிறைய இருக்கும்போது நம்மளுடைய தேவைகளை நம்ம சொல்லவே தேவையில்லை, ஆட்டோமேட்டிக்காக பூர்த்தியாக ஆரம்பிச்சிடும். இப்போ டிஸ்பிளேல பார்த்தீங்க இல்லையா, அந்த வார்த்தை தான் மகாரிதி, மகாரிதி, மகாரிதி அப்படின்னு மெதுவா சத்தம் ஆனால் வெளியில வரணும். ஆனால் நீங்க சொல்லும் போது மெதுவா மகாரிதி மகாரிதி நீங்க சொல்லிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்க தேவை நிச்சயமா பூர்த்தியாகுங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு சுவிட்ச் வேர்டு பரிகாரத்தை இந்த பதிவில் பார்த்துருக்கோம். இது இந்த கிழமையில இந்த நாளில் இவங்க தான் சொல்லணுமா, அதெல்லாம் எதுவுமே எந்த விதிவிலக்குமே கிடையாது. எல்லாருமே சொல்லலாம். எந்த இடத்துலனாலும் இருந்து சொல்லலாம், எந்த நேரத்துலனாலும் சொல்லலாம். மாதவிலக்கா இருந்தாலும் சொல்லலாம், அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் சொல்லலாம், நான் வெளியில இருக்கிறேங்க சொல்லலாமா, தாராளமாக சொல்லலாம். மொத்தத்தில் நீங்கள் சொல்லும் போது முழுசாக வந்து நீங்கள் சந்தோஷமா இருக்கீங்க, உங்களை நீங்கள் சந்தோஷமா வச்சிருக்கீங்க, உங்கள் தேவைகள் எல்லாம் அந்த பிரபஞ்சத்தின் பேரருளால் பூர்த்தியாக போகுதுங்கிற எண்ணங்களை வளர்த்து கொண்டு இந்த ஒரு வார்த்தையை சொல்லுங்க. உங்கள் தேவை நிச்சயமா அடுத்த பத்து நிமிஷம் இல்லைங்க, அடுத்த சில வினாடிகள்லேயே பூர்த்தி ஆகிறத உங்களால் நிச்சயமா உணர முடியும். இது போன்ற எண்ணற்ற பதிவுகளை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பணம் சேர பண விஷயம் உண்டாக பண விஷய அக்ஷய மூட்டை உங்களுக்கு தேவைப்பட்டாலும், சகலமும் சர்வமும் வசியமாக சர்வ வசிய தாயத்து உங்களுக்கு தேவைப்பட்டாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர காத்திருக்கு. வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.